வணக்கம் தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாளன் பழனி முருகன் கோவிலுக்கு பக்தர்கள் பாத யாத்திரை தேசம் செய்திகளுக்காக தமிழ்நாட்டில் இருந்து முருகன் தைப்பூசத்தை முன்னிட்டு பழனி முருகன் கோவிலுக்கு பக்தர்கள் பாத யாத்திரை சென்றனர் தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து அதிகமான பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்ற கால்நடியாக கோவிலுக்கு சென்று முடிக்காணிக்கை செலுத்தினார்கள் அன்று தங்க ரதமும் மிக சிறப்பாக நடைபெற்றது பக்தர்கள் பக்தி பாடல்களை பாடி முருகா முருக என்று கரகோஷமிட்டனர் இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் பல ஆன்மீக செய்திகளை தெரிந்து கொள்ள தேசம் டிவி மலேசியா யூடியூப் டிக்டாக் மற்றும் இதர சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி மக்களோடு தேசம் தேசத்தோடு மக்கள் நன்றி வணக்கம் எட்டாவது அனைத்துலக ஐகான் விருது விழா பத்துஹேர் ஷெங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு ஏழு மணிக்கு நடத்தவிருப்பதாக தேச ஊடகத்தின் தொற்றுநர் தலைமை ஆசிரியர் குணலன்மணி தெரிவித்தார் இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த ஐம்பது பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட உள்ளது இதில் சிறந்த செய்தி ஆசிரியர் சிறந்த நிருபர் சிறந்த இணைய ஊடகம் சிறந்த அச்சு ஊடகம் சிறந்த நடிகர் சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு இளைஞர்கள் மக்களோடு தேசம் தேசத்தோடு மக்கள் நீ பார்த்ததால தானடி சூடானத மார்களிலே நீ சொன்னதால தானடி கூ கூத்துடு பொงгоди ಎಲ್ಲാർക്കും வணக்கம் நான் தான் உங்க சூப்பர் சிங்கர் இதயசனா பேசுறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேஷியால என்னோட லைவ் காண்டெக்ட் நடக்க போகுது எல்ல என்னோட ஆடிட்டோரியம் தானே சீல்ஸ் ஆஃப் ரீச் போகுது அண்ட் இந்த ஷோவை ப்ரொடியூஸ் பண்ணுறது நம்ம பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் இந்த ஷோவில் உங்களுக்கு பிடிச்ச சிங்கர்ஸ் ஆன பிரியா ஜாசிங் சிஸ்டர் அண்ட் யூபி சுரேஷ் அண்ட் நம்ம மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் அக்கா அண்ட் கமல் தமிழ் அங்கே வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம மலேசியன் கலைஞர்கள் நிறைய பேர் இதில் வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க ஸோ இது ஒரு மெமரபுளான ஒரு ஷோவாக இருக்க போகுது ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ப்ளீஸ் நீங்கள் வந்து கலந்துக்கணும் அண்ட் இந்த ஷோவுக்கான டிக்கெட்ஸ் ग्रिल टिकेट्स डॉट एम वाइल रखे सो मारा काम पे फिर बुक को नहीं है ना में सेंड भी एंजॉय करना थैंक यू सो मच மக்களே வணக்கம் இஸ் சூப்பர் சிங்கர் ஜர்சன் வர ஜனவரி டுவெண்ட்டி நம்ம மலேசியாவில் ப்ரெசென்ட் பண்ணுற சேனா உங்களை உங்களை மீட் பண்ணுறதுக்கும் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் பாடி என்டர்டெயின் நானும் வரேன் அப்புறம் நம்ம ஸ்ரீதர் சேனா தீப்தி சுரேஷ் பரமேஸ் அக்கா அப்புறம் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்டும் பயங்கரமாக இருக்கும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்கள்

மூச்சவம் பேச்சவம் பேசணும் அழகவ எனக்குள்ள கலக்கு ர ஆக்சிஜன் அழவர் யாரவ யாரவும் சொல்லு ஸ்டார அவன்தான் என் எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்கள் பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுகிறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியாவில் நடக்க இருக்கும் ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட் இதில் வந்து நான் உங்களுக்காக பர்ஃபார்ம் பண்ண போகிறேன் இது நடக்க போகிற இடம் தேன் ஸ்ரீ ஜெஃப்ரி சா ஆடிட்டோரியம் அண்ட் த ஷோ இஸ் பீங் ப்ரொடியூஸ்ட் பை பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் ஸ்ரீதர் சேனா பிரியா ஜேசன் நா அண்ட் மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் கமல் ரவீன் இவங்க எல்லாரும் நாங்கள் உங்களுக்காக வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம் இதை தாண்டி இன்னும் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க ஸோ கண்டிப்பாக நீங்கள் இட்ஸ் கண்டிப்பா நீங்க பியூட்டிஃபுல் ஷோ அண்ட் உங்களுடைய டிக்கெட்ஸை கெட் டிக்கெட் டாட் எம் புக் பண்ணிக்கோங்க அண்ட் சூப்பர் எக்ஸைட்டட் டு பர்ஃபார்ம் ஃபார் யூ ஆல் ஸோ கண்டிப்பாக வந்துருங்க ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கைகள் இறங்கியுள்ளது பல்கலைக்கழகம் இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம் கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது போதனைகள் சிறந்தது மாணவர்களுக்கு நிலைக்கானது இன்றைய நாடுங்கள் பல்கலைக்கழகம்